அது ஒரு வசந்த காலம். அந்த வசந்த காலத்தோட மிதமான வெயில்ல மிச்சிகன் மாநிலத்தோட மரங்கள் அடர்ந்த மனித அரவமற்ற காட்டு பகுதிக்குள்ள ஒரு பழைய ஆனா உறுதியான ஒரு கார் சீறி பாய்ந்து போயிட்டு இருக்குது. உள்ள ஒரு ஐந்து கல்லூரி நண்பர்கள் அவங்க சிரிப்போடும் எதிர்காலத்தை பற்றின கனவுகளோடும் போயிட்டு இருக்கிறாங்க. காரை ஓட்டிக்கிட்டு இருந்தவன் ஆஷ் வில்லியம்ஸ், ஒரு துடிப்பான இளைஞன். கண்கள்ல அவனுக்கு ஒரு சாகச தேடல் இருக்குது. அவன் பக்கத்துல அவனோட காதலி லிண்டா இருக்கிறா. அவ ஒரு சின்ன புன்னகையோட அந்த ஜன்னலுக்கு வெளியே தெரிகிற இயற்கையோட அழகை ரசிச்சுக்கிட்டு இருக்கிறா. பின்னாடி இருக்கையில ஆஷோட சகோதரி செரில் இருக்குதா. அவ கொஞ்சம் அமைதியாகவும் அடுத்தால வரக்கூடிய அந்த விடுமுறைய நினைச்சு கொஞ்சம் பதட்டத்தோட இருக்கிறா. அவ பக்கத்துல கலகலப்பான ஒரு இளைஞன் ஸ்காட் அவனோட காதலி ஷெல்லி கூட கிண்டலும் கேலியுமா வந்துகிட்டு இருக்கிறான். அவங்க போயிட்டு இருந்த அந்த கார் இந்த நாகரீக உலகத்துல இருந்து பல கிலோமீட்டர் தள்ளி ஒரு ஆழமான காட்டுக்குள்ள ஒரு ஏரிக்கரைக்கு பக்கத்துல போய் நிற்குது. ஒரு வாரத்துக்கு தொல்லைகள் எதுவும் இல்லாத அமைதியான இடம் அப்படின்னு தான் ஸ்காட் இந்த கேபினை பத்தி சொல்லியிருந்தான். ஆனா நகரத்தோட எல்லையை தாண்டி காட்டுப்பாதைக்குள்ள நுழைஞ்சதுல இருந்தே அவங்களால சொல்ல முடியாத ஒரு அமைதியும் ஒரு லேசான அமானுஷ்ய உணர்வும் அவங்கள சூழ்ந்து இருந்துச்சு. பாதையோட ரெண்டு பக்கத்துலயும் ஓங்கி உயர்ந்த மரங்கள் அங்க சூரிய ஒளி விழாம மறைச்சு ஒரு விதமான நிழல் உலகத்துக்குள்ள போறது மாதிரியான ஒரு பிரம்மைய உண்டா. போயிட்டு இருந்த இடத்துல திடீர்னு ஒரு பாழடைஞ்ச மரப்பாலம் அவங்களோட வழியை மறைக்குது. அதோட கட்டைகள் நல்ல டேமேஜ் ஆகி ஆங்காங்கே உடைஞ்சிருக்குது. கார் பாலத்துக்கு மேல ஏறினதும் அது பயங்கரமா ஆடுது. பின்னாடி இருந்த ஷெரில் பயத்துல கண்ணை இறுக மூடிக்கிறா. அவளுக்குள்ள இருக்கக்கூடிய உள்ளுணர்வு ஏதோ விபரீதம் நடக்க போவதா அவளுக்கு சொல்லுது. ஆனா ஆஷ் கொஞ்சம் கண்ட்ரோலா லாவகமா காரை அப்படியே அந்த மரப்பாலத்தை கடந்து போய் கொண்டு விடுறான். பாத்தியா, ஒன்னும் ஆகல, இதுதான் அட்வென்ச்சர் அப்படின்னு சொல்லி ஸ்காட் சிரிக்கிறான். ஆனா ஷெரிலோட முகத்துல அந்த கலவரம் குறையல. கொஞ்ச நேர பயணத்துக்கு அப்புறம் அந்த அடர்ந்த மரங்களுக்கு நடுவுல அந்த கேபின் தெரியுது. அதாவது காட் சொன்ன அந்த கேபின் அது அவங்க நினைச்சிருந்ததை விட ரொம்ப பழமையாவும் பாலடைஞ்சும் இருக்குது. மரத்தால செய்யப்பட்ட சுவர்கள் ஆங்காங்கே பொறிஞ்சு போய் பாசி படிஞ்சிருக்கு. ஜன்னல் கண்ணாடிகள் உடைஞ்சும் தூசி படிஞ்சும் இருக்கு. ஒரு காலத்துல அழகா இருந்திருக்கக்கூடிய அந்த கேபின் இப்போ கேட்பாரற்று கிடக்கு. இங்கதான் நாம தங்க போறோமா அப்படின்னு ஷெல்லி தயக்கத்தோட கேக்குறா. கொஞ்சம் சுத்தம் செஞ்சா இது ஒரு அருமையான இடமா மாறிடும் அப்படின்னு ஆஷ் நம்பிக்கையோட சொல்றான். அவங்க உள்ள போனா உள்ள மூச்சு முற்ற அளவுக்கு தூசி, சிலந்தி வலைகள் மூலை முடுக்குகள் எல்லாம் பின்னி கிடக்கு. பழைய மர ஜாமான்கள் உபயோகப்படுத்தப்படாம பாலடைஞ்சு கிடக்கு. ஆனா அவங்க தான் இளமை தானே இருக்கிறாங்க. ஒரு வித உற்சாகத்தோட அந்த இடத்த சுத்தம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. லிண்டாவும் ஷெல்லியும் சமையல் அறையையும் படுக்கை அறைகளையும் ஒதுக்க ஆஷும் ஸ்காட்டும் வரவேற்பறையை சுத்தம் செய்யறாங்க. ஷெரில் ஜன்னல் ஓரமா அமர்ந்து வெளியே தெரிகிற அந்த அடர்ந்த காட்டையே வெறிச்சு பார்த்துட்டு இருக்கிறா. அவளோட மனசுக்குள்ள இனம் புரியாத பயம் ஒண்ணு ஏற்கனவே வந்து நிலையா இருக்குது. அன்னைக்கு சூரியன் மெதுவா மறையுது. இரவு ஆரம்பமாகுது. கேபினுக்குள்ள ஒரு சின்ன லைட்டு தான் இருக்குது. அந்த வெளிச்சத்துல அவங்க டின்னரை சாப்பிடுறாங்க. அப்போ அந்த ஹால்குள்ள ஒரு மூலையில தரையில பொருத்தப்பட்டிருந்த ஒரு மரக்கதவை ஸ்காட் கவனிக்கிறான். அது பேஸ்மெண்ட்டுக்கு போற வழியா இருக்கலாம் அப்படின்னு அவனுக்கு தோணுது. இங்க என்ன இருக்குன்னு பார்க்கலாமா அப்படின்னு ஸ்காட் கொஞ்சம் ஆர்வத்தோட கேட்க ஆஷும் அவன் கூட சேர்ந்துக்கிறான். கதவை திறந்தப்போ கீழே போறதுக்கு ஒரு குறுகிய இருண்ட படிக்கட்டு ஒண்ணு தெரியுது. கையில ஒரு மெழுகுவர்த்தியோட ரெண்டு பேரும் மெதுவா கீழே இறங்குறாங்க. அந்த பேஸ்மெண்ட் மேல இருந்த கேபினை விட ரொம்ப மோசமா இருக்குது. அங்க காற்றுலயே ஒருவித துர்நாற்றம் வீசுது. அங்க ஒரு பழைய மேஜை மீது சில விசித்திரமான பொருட்கள் கிடக்குது. ஒரு டேப் ரெக்கார்டர், துருபிடிச்ச ஒரு வினோதமான கத்தி, அந்த கத்தியோட கைப்பிடியில மனித எலும்பு போன்ற ஒரு உருவம் செதுக்கப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையும் விட விசித்திரமா காஞ்சு போன மனுஷ தோலால பைண்ட் செய்யப்பட்ட ஒரு பெரிய புக் அங்க இருக்குது. அதோட அட்டையில கோரமான ஒரு முகத்தோட உருவம் பொறிக்கப்பட்டிருக்குது. இது என்ன புத்தகம் அப்படின்னு ஆஷ் கேக்குறான். தெரியல, ரொம்ப பழசா இருக்குது அப்படின்னு சொன்ன ஸ்காட் அந்த புத்தகத்தை ஓபன் பண்ண ட்ரை பண்றான். ஆனா அது அவ்வளவு சீக்கிரம் திறக்கல. பக்கத்துல இருந்த டேப் ரெக்கார்டரை எடுத்து ஸ்காட் அதை ஆன் பண்றான். சில வினாடிகளோட அதுல எந்த சத்தமும் கேட்கல. க்ரீ க்ரீச்னு ஒரு சத்தம் தான் கேக்குது. அதுக்கப்புறம் ஒரு கனமான வயசான ஒரு ஆம்பளையோட சத்தம் கேக்குது. அது அந்த வீட்டோட முந்தைய உரிமையாளரும் ஒரு தொல்பொருள் ஆராய்ச்சியாளருமான ப்ரொஃபசர் நோபியோட குரல். அவரு பேச ஆரம்பிச்ச விஷயங்கள் வர ஆரம்பிக்குது. நான் பேராசிரியர் ரேமண்ட் நோபி. நீண்ட தேடலுக்கு பிறகு நெக்ரோனோமிகான் எக்ஸ் மார்டிஸ் என்ற இந்த சாபக்கேடான புத்தகத்தை ஒரு இடிபாடுகளுக்கு நடுவில் கண்டுபிடித்தேன். இது இறந்தவர்களின் புத்தகம் என்று அழைக்கப்படுகிறது. இதில் சுமேரிய நாகரிக காலத்தை சேர்ந்த தீய சக்திகளை வரவழைக்கும், இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் மந்திரங்கள் அடங்கியுள்ளன. நான் இந்த மந்திரங்களை மொழிபெயர்த்து இங்கு பதிவு செய்துள்ளேன். கண்டா, எஸ்ட்ராடா, மொண்டஸ், எக்டோஸ். அந்த பேராசிரியர் அந்த மந்திரங்களை உச்சரிக்க உச்சரிக்க அந்த பேஸ்மெண்ட்ல ஒரு விதமான குளிர் பரவுது. டேப் டேப் ரெக்கார்டிலிருந்து வந்த அந்த அமானுஷ்யமான வார்த்தைகள் அந்த வீட்டை சுற்றி இருந்த காடுகள்ல பல நூற்றாண்டுகளா உறங்கி கிடந்த தீய சக்திகளை மெல்ல மெல்ல தட்டி எழுப்புது. அது தெரியாத ஆஷும் ஸ்காட்டும் ஒரு விதமான த்ரில்லோட அந்த ஆடியோ பதிவை கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே நேரம் மேல ஹால்ல ஷெரில் ஜன்னல் வழியா வெளிய பார்த்துக்கிட்டு இருந்தா இல்லையா, அந்த டேப் ரெக்கார்டர்ல இருந்து அந்த மந்திரங்கள் ஒலிக்க தொடங்கினதும் அவளுக்கு உடம்பு நடுங்க ஆரம்பிக்குது. காத்துல ஒருவித முணுமுணுப்பு கேட்கிற மாதிரியும் மரங்கள் அவளை பார்த்து அசைறது மாதிரியும் அவளுக்கு தோணுது. அவளோட முகம் அப்படியே வெளியேறி போகுது. ஆஷ், ஸ்காட், உடனே மேல வாங்க, ஏதோ சரியில்லை அப்படின்னு அலறா.
அவளோட அலற அலறல கேட்டு மற்றவங்க ஷாக் ஆகி திரும்பி பார்க்குறாங்க. ஆஷும் ஸ்காட்டும் வேகமா மேலே ஓடி வர்றாங்க. என்னாச்சு ஷெரில், என்னாச்சு அப்படின்னு ஆஷ் பதட்டத்தோட கேட்குறான். காடு காடு பேசுது, அந்த மரங்கள் அந்த மரங்கள்லாம் என்ன கூப்பிடுது அப்படின்னு அவ புலம்ப ஆரம்பிக்கிறா. அப்படி இருக்கும்போதே திடீர்னு ஷெரிலோட கண்கள் அப்படியே நில குத்தி நிற்குது. அவளோட வலதுகை தானாவே அசைஞ்சு பக்கத்துல கடந்த ஒரு பேப்பர்ல ஏதோ கிறுக்க ஆரம்பிக்குது. அது ஒரு கோரமான முகத்தோட டிராயிங்கா வந்து நிற்குது. அந்த நெக்ரோனோமிகான் புத்தகத்துல அட்டையில இருந்த அதே முகம். அப்படியே அவளோட உடல் ஒரு பக்கவாதம் வந்த ஆளை போல இழுத்துக்குது. அவ பயங்கரமா சத்தம் போடுறா. அவளோட சத்தம் ஆழமாகவும் கொடூரமாகவும் இருக்கு. அது என்ன எடுத்துக்கிச்சு, இனி தப்ப முடியாது அப்படின்னு அவ கத்துறா. பயந்து போன ஆஷ் அவளை பிடிச்சு பக்கத்துல இருந்த அறைக்குள்ள தள்ளி கதவை வெளிப்புறமா பூட்டுறான். ஷெரிலோட அலறல் சத்தம் கதவையும் மீறி வெளியே கேட்டுக்கிட்டு தான் இருக்குது. மத்தவங்க அதிர்ச்சியில உறைஞ்சு போயிருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ஷெரிலோட அலறல் நிக்குது. அவ அமைதியா கதவை தட்டி, ம் என்னை வெளியே விடுங்க ஆஷ், எனக்கு ஒன்றும் இல்லை, நான் பயந்துட்டேன் அவ்வளவுதான் அப்படின்னு ஒரு கெஞ்சுற குரல்ல சொல்றான். அவளோட குரல்ல தெரிஞ்ச பரிதாபத்தை பார்த்து ஆஷ் மனமிறங்கி கதவை திறக்கிறான். ஆ ஷெரில் அப்படியே அமைதியா வெளியே வர்றான். ஆனா அவளோட கண்கள் கொஞ்சம் மாறி போயிருக்குது. அதுல ஒரு விசித்திரமான வெறித்தனம் தெரியுது. நான் கொஞ்சம் நடந்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அவ கேபினோட பின்பக்க கதவை திறந்து வெளியே போறா. ஆஷ் அவளை ஃபாலோ பண்ண நினைக்கிறான். ஆனா ஸ்காட் அவனை தடுத்துட்டான். அவ கொஞ்சம் தனியா இருக்கட்டும் ஆஷ், அவளுக்கு கொஞ்சம் நேரம் தேவை அப்படின்னு சொல்றான். ஆனா செரில் போன அந்த திசையில இருந்து கொஞ்ச நேரத்துல அவளோட அலறல் சத்தம் கேட்டுச்சு. ஆனா அந்த தடவை அது ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு. ஆஷ் பதறி போய் ஓடுனான். அந்த மரங்கள்லாம் தாண்டி காட்டோட விளிம்புல ஷெரில் அப்படியே தரையில கிடக்குறா. அவளை சுத்திலும் மரக்கிளைகள் ஒரு பாம்புகளை போல நெளிஞ்சி அவளோட உடம்ப சுத்திக்கிட்டு இருக்குது. சில கிளைகள் அவளோட ஆடைகளை எல்லாம் கிழிச்சி தோலை கீறி வச்சிருக்குது. அவ வலியால துடிக்கிறா. ஆஷ் அவளை காப்பாத்த முயற்சி செய்யறான். ஆனா அந்த மரங்கள் அவனை பக்கத்தில் நெருங்கவே விடல. அவனோட கண்ணுக்கு முன்னாடியே அங்க ஒரு தீய சக்தி ஷெரில முழுமையா எடுத்துக்குது. இப்போ அவளோட கண்கள் பளபளன்னு மின்னுது. அவளோட முகத்துல ஒரு கொடூரமான புன்னகை வர ஆரம்பிக்குது. எப்படியோ அங்கிருந்து அடிபட்டு உள்ள ஆன்மாவோட ஷெரில் கேபினுக்குள்ள தள்ளாடிபடியே அப்படியே வந்து சேர்றா. அவளோட அந்த தோற்றம் எல்லாரையும் பயப்பட வைக்குது. நாம எல்லாரும் சாக போகிறோம், இது ரத்த சாசனம் அப்படின்னு அவ கரகரப்பான குரல்ல கத்துறா. அப்படியே அவ ஷெல்லிய கழுத்தை பிடிச்சு நெரிக்க பாயிரா. ஆஷும் ஸ்காட்டும் அவளை பிடிச்சி மறுபடியும் கீழே பேஸ்மெண்ட்ல தள்ளி கதவை அடைக்கிறாங்க. அதுக்கு மேல கனமான பொருட்களை வைக்கிறாங்க. ஆனா பேஸ்மெண்ட்ல இருந்து ஷெரிலோட பயங்கரமான சிரிப்பு சத்தமும் சாபங்களும் தான் கேட்டுக்கிட்டே இருக்குது. அடுத்ததா அந்த இடத்துல இருந்த தீய சக்தியோட பார்வை ஷெல்லி மீது விழுது. அவளும் மெதுவா மாற ஆரம்பிக்கிறா. ஏன்னா ஷெரில் அவளோட கழுத்தை பிடிக்கும் போது அவ உடம்புல இருந்து ரத்தம் ஏற்கனவே ஷெரில் மீது கிடைச்சிருந்துச்சு. அவளோட கண்கள் சிவக்குது. அவ மத்தவங்கள ஒரு சந்தேக பார்வையோட பாக்குறா. ஒரு கட்டத்துல அவ ஸ்காட்டை அடிக்க ஆரம்பிக்கிறா. அவளோட பலம் ஒரு பொண்ணோட பலம் மாதிரி தெரியல, ஒரு பெரிய யானையோட பலம் மாதிரி அசாதாரணமா இருக்கு. ஸ்காட் அவகிட்ட இருந்து தப்பிக்க முயற்சி பண்றான். ஆனா நிலைமை கைமீறி போனதை ஸ்காட் உணர்ந்துறான். அவளை கட்டுப்படுத்த வேற வழி இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்ச ஸ்காட் மனசை திடமாக்கிக்கிட்டு பக்கத்து ரூம்ல இருந்த ஒரு கோடாரியை எடுக்கிறான். ஷெல்லி கொடூரமா சிரிச்சு அவனை நோக்கி வர்றா. ஸ்காட் கண்கள்ல கண்ணீரோட அந்த கோடாரியால அவளை அடிக்கிறான். அவ தலையில பட்டு ரத்தம் பீறிட்டு அந்த கொடூரமான காட்சியை பார்க்க முடியாம ஆஷும் லிண்டாவும் முகத்தை திருப்பிக்கிறாங்க. ஸ்காட் அந்த சம்பவத்துக்கு அப்புறம் மனநிலை பாதிக்கப்பட்டவனை போல ஷெல்லியோட உடம்ப துண்டு துண்டா வெட்டி கேபினுக்கு வெளியே போய் ஒரு துணியில சுத்தி ஆழமா ஒரு குழி தோண்டி புதைக்கிறான். திரும்பி வந்தப்போ அவன் உடம்புலையும் முகத்திலையும் ரத்தக்கரை படிஞ்சிருந்துச்சு. அவன் ஒரு வார்த்தை கூட பேசாம ஒரு மூலையில போய் சுருண்டு படுத்துக்கிறான். அவனோட உலகமே நொறுங்கி போய் இருந்து. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் அந்த வீட்டுக்குள்ள மரண அமைதி நிலவுது. கீழே ஷெரிலோட பயங்கரமான முனகல் சத்தம் மட்டும் கேட்டுக்கிட்டே இருக்குது. ஒருவேளை அடுத்த டார்கெட் லிண்டாவா தான் இருக்குமோ அப்படிங்கிற பயம் ஆஷோட நெஞ்ச அழுத்துது. அவன் லிண்டாவை இறுகமா கெட்டி பிடிச்சுக்கிறான். பயப்படாத லிண்டா, நான் உன்னை காப்பாத்துவேன் அப்படின்னு சொல்றான். ஆனா அவன் குரல்ல ஒரு நம்பிக்கை இல்லவே இல்லை. கொஞ்ச நேரத்துல லிண்டாவோட உடம்புலையும் மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்குது. அவளோட விரல் நகங்கள் கூர்மையா வளர ஆரம்பிக்குது. அவளோட முகம் அப்படியே வெளிரி போகுது. அவ ஆஷ அப்படியே வெறிச்சு பாக்குறா. ஆஷ், எனக்கு எனக்கு என்னவோ செய்யுது அவ ஒரு பலவீனமான குரல்ல சொல்றா. திடீர்னு அவ ஆஷோட கையை பிடிச்சு பலமா கடிக்கிறா. ஆஷ் வலியால அலறான். லிண்டாவோட கண்கள் இப்போ அப்படியே முழுவதும் சிவந்து போயிருக்கு. அவ கொடூரமா சிரிக்கிறா. நீயும் என் கூட சேர போற அப்படின்னு அவ கத்துறா. ஆஷ் தன்னோட காதலியே தனக்கு எதிராக ஒரு கொடூர சக்தியா மாறினதை பார்த்து மனசுடைகிறான். அவன் அவளை அந்த ரூமோட ஒரு மூலைக்கு தள்ளி விட்டு கதவை அடைக்க முயற்சி செய்யறான். ஆனா லிண்டா அவனை தாக்குறா. ரெண்டு பேரும் கடுமையா போராடுறாங்க. ஆஷ் அவளை தாக்கணும்னு விரும்பல. ஆனா அவனோட உயிருக்கு ஆபத்து ஆகிருமோ அப்படிங்கிற நிலைமை உண்டாகுது. அப்போ மேஜை மீது கிடந்த அந்த விசித்திரமான கத்திய அவன் பார்க்கறான். வேற வழி இல்லாம அவன் அதை அப்படியே கையில எடுக்கிறான். லிண்டா அவனை நோக்கி பாயும் போது அவன் கண்ணை மூடிக்கிட்டு அந்த கத்தியால அவளை குத்துறான். லிண்டாவோட அலறல் அந்த கேபினையே அதிர செய்யுது. அவளோட உடம்பு கொஞ்ச நொடிகள் துடிச்சு அப்புறம் அப்படியே அமைதியா ஆகுது. ஆஷ் தான் கையாலேயே தன்னோட காதலியை கொன்ன வருத்தத்துல உறைஞ்சு போயிருக்கிறான். அவனோட கண்ணங்கள்ல கண்ணீர் வழிஞ்சோடுது. அவன் அந்த லிண்டாவோட உடம்பை எடுத்துட்டு போய் கேபினுக்கு வெளியே ஷெல்லியோட கல்லறைக்கு அருகிலேயே புதைச்சு வைக்கிறான். அவன் திரும்பி வரும்போது அவன் ஒரு நடைபிணமாக தான் இருக்கிறான். அந்நேரத்துல ஸ்காட் இனிமே ஒரு நொடி கூட இந்த நரகத்துல இருக்க முடியாதுன்னு முடிவு பண்றான். அவனோட காதலி இறந்துட்டா, நண்பர்கள் அரக்கர்களாக மாறிட்டாங்க, நான் அங்கிருந்து போறேன் ஆஷ், நீ வரியா அப்படின்னு அவன் கேட்கறான். ஆஷ் எந்த பதிலும் சொல்லாம அப்படியே வெறிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறான். ஸ்காட் ஒரு கோடாரியை எடுத்துக்கிட்டு கேபினோட கதவை திறந்து வெளியே போறான். அவன் காட்டுக்குள்ள ஓட ஆரம்பிக்கிறான். ஆனா அந்த காடு அவனை விடுறது மாதிரி தெரியல. அந்த மரங்கள் எல்லாம் உயிர் வந்தது போல அவனை தாக்குது. வேர்கள் அவனை பிடிச்சி இழுக்குது. அந்த கிளைகள் எல்லாம் அவனை சாட்டையால் அடிக்கிற மாதிரி அடிக்குது. அவன் அலறான், போராடுறான். ஆனா அந்த தீய சக்திகளோட முன்னாடி அவனோட பலம் எடுபடல. படுகாயங்களோட ரத்தம் சொட்ட சொட்ட ஸ்காட் மறுபடியும் கேபினுக்கு தள்ளாடி வர்றான். அவன் வாசல்ல அப்படியே சரிஞ்சு விழுறான். ஆஷ் ஓடி வந்து அவனை தூக்கி உட்கார வைக்கிறான். ஆஷ், என்னால முடியல ஆஷ் அப்படின்னு அவன் முனகுறான். அவனோட கண்கள்ல இருந்து உயிர் பிரிஞ்சு போறது அவனுக்கு தெரியுது. கொஞ்ச நேரத்துல ஸ்காட் அப்படியே இறந்து போறான். இப்போ ஆஷ் மட்டும்தான் அந்த கேபின்ல தனியா இருக்கிறான். அவனை சுத்தி அவனோட நண்பர்களோட ஆவிகளும் சுமேரிய காலத்து தீய சக்திகளும் சூழ்ந்து இருக்குது. தனியா இருக்கிற ஆஷ் பயத்தையும் துக்கத்தையும் ஒதுக்கி வச்சுக்கிட்டு உயிர் பழைக்கிறதுக்கான ஒரு போராட்டத்தை ஆரம்பிக்கிறான். ஷெரில் அடித்தளத்துல இருந்து பயங்கரமா சிரிச்சுக்கிட்டு அவனை இங்க வா இங்க வா அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்கிறா. வெளியே புதைக்கப்பட்ட அந்த லிண்டாவோட உடல் அப்படியே கைகளை நீட்டிக்கிட்டு கல்லறையில இருந்து வெளியே வருது. அது இப்போ ஆஷை தாக்க ஆரம்பிக்குது. ஆஷ் மறுபடியும் வீட்டுக்குள்ள வந்து கையில கிடைச்ச துப்பாக்கி, கோடாரி, அந்த குத்துவாள், அந்த கண்டாரியன் கத்தியை எடுத்துக்கிட்டு கடுமையா போராடுறான். அவன் அந்த லிண்டாவோட ஆவிய மறுபடியும் அந்த கத்தியால குத்தி கொள்றான். யாரையும் விட்டு வைக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு வெறியில மறுபடியும் ஷெரிலோட ரூம் கதவை உடைச்சிட்டு உள்ள போறான். வேகமா போய் அந்த ப்ரொஃபசர் நோபியோட அந்த டேப் பதிவுல இருந்த அந்த நெக்ரோனோமிகான் புத்தகத்தை நெருப்புல எரியிறான். அப்படி எரிஞ்சாதான் இந்த தீய சக்திகளை அழிக்க முடியும் அப்படிங்கிற குறிப்பு அதுல இருந்தது அவனோட ஞாபகத்துக்கு வருது. அவன் உடனடியா பேஸ்மெண்ட்டுக்கு போறான். அந்த சாபக்கேடான புத்தகத்தை கையில எடுக்கிறான். அந்த பக்கங்கள் ஆட்டோமேட்டிக்கா புரள ஆரம்பிக்குது. அதுல பயங்கரமான உருவங்கள் தோன்றி அவனை பயமுறுத்துது. அவன் அதை அப்படியே எடுத்துட்டு போய் ஹாலுக்கு பக்கத்துல இருந்த அந்த நெருப்பு எரிஞ்சிட்டு இருந்த சிம்னி பக்கத்துல கொண்டு போறான். அங்க பக்கத்துல போனதுமே அந்த புத்தகம் அந்த முகத்துல ஒரு அலறலை உண்டாக்குது, நடுநடுங்குது. அதை நெருப்புல போட முயஞ்சப்போ தீய சக்திகள் அவனை தாக்க ஆரம்பிக்குது. கேபின்ல இருக்க அந்த அந்த வீட்டுல இருக்கக்கூடிய சுவர்கள் ரத்தத்தால நனையுது. சுத்தி இருந்த பொருட்கள் எல்லாம் காற்றுல பறக்குது. ஜன்னல்கள் உடையுது. ஆஷ் ஒரு கையால புத்தகத்தை பிடிச்சுக்கிட்டு இன்னொரு கையால தீய சக்திகளை தாக்கிக்கிட்டும் போராடுறான். அவனோட உடம்பு எல்லாத்துலயும் ரத்த காயங்கள், ரத்தம் வழிஞ்சுக்கிட்டு இருக்குது. ஆனா அவனோட மனசு தளரல. அவனுக்கு உயிர் வாழணும் அப்படிங்கிற ஒரு வெறி உண்டாகுது. கடுமையான போராட்டத்துக்கு அப்புறம் ஆஷ் அந்த நெக்ரோனோமிகான் புத்தகத்தை எரியிற நெருப்புல வீசுறான். புத்தகம் அப்படியே பயங்கரமா சத்தம் போட்டுக்கிட்டே எரிய ஆரம்பிக்குது. அதே நேரத்துல அடித்தளத்துல இருந்த ஷெரிலோட உடம்பும் வெளியே புதைக்கப்பட்டிருந்த ஸ்காட் மற்றும் லிண்டாவோட உடம்புகளும் கருகி உருகி சிதைஞ்சு மண்ணோடு மண்ணா கலக்குது. தீய சக்திகளோட அலறல் குறைஞ்சி கடைசியா நின்று போகுது. கேபினுக்குள்ள ஒரு விசித்திரமான அமைதி நிலவ ஆரம்பிக்குது. வெளியே கிழக்கு பக்கம் வானம் வெளுக்க ஆரம்பிக்குது. சூரியனோட முதல் கதிர்கள் மரங்கள் வழியா ஊடுருவி கேபினுக்குள்ள வந்து விழுது. அந்த சூரிய ஒளி பட்டதும் கேபின்ல மீதமிருந்த தீய சக்திகளோட தடயங்கள் எல்லாம் மறைஞ்சு போகுது. ஆஷ் உடல் முழுவதும் இரத்த கரையுடனும் சொல்ல முடியாத வலியுடனும் அங்கிருந்து உயிர் பிழைச்ச நிம்மதியோட தரையில சாயிறான். அவன் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு நினைச்சான். ஆனா அவனோட துரதிர்ஷ்டம் இன்னும் முடியல. சூரியன் முழுமையா உதயமாவதற்கு சில வினாடிகள் முன்னாடி அந்த வீட்டோட தரையை உடைச்சுக்கிட்டு ஒரு மாபெரும் கோரமான உருவம் கொண்ட தீய சக்தி அப்படியே சீறி எழுது. அது ஆஷ அப்படியே இறுக்கமா பிடிச்சிக்குது. அதோட பிடியிலிருந்து அவனால தப்பிக்க முடியாம அலறான். அந்த அலறல் அந்த அடர்ந்த காட்டுக்குள்ள எதிரொலிக்குது. கொஞ்சம் கொஞ்சமா காற்றுல அந்த அலறல் சத்தம் குறைஞ்சி மறைஞ்சு போகுது. கதை முடிந்தது. முற்றும்.